ஆனா இப்போ புதுசா ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு. அதே செயல்கள், அதே காஸ்டிங் கால் தான். புறம் போக்கு, பொறுக்கி, டேஷ் டேஷ் என்ன வேணாலும் கெட்ட வார்த்தை போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. ஸ்டார் கிட்ஸுக்கு கிடைக்கிற பிரிவிலேஜஸ், கான்டாக்ட்ஸ், வாய்ப்புகள் எங்களுக்கு கிடையாது. நியாயமா நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் எங்க டேலண்ட் பார்த்து எங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல் பொண்ணு யாரோட படுத்தா, எந்த காலேஜ் பொண்ணு எந்த பிராண்ட் சரக்கு அடிச்சான்றதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்க. தப்பு பண்ணாம இருக்கிறதே ஒரு பெரிய தப்பா இருக்கு.
நடிகை shruthi narayananஉடைய அந்தரங்க வீடியோ வெளியாகி இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தி பல செலிபிரிட்டிஸும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை சனம் ஷெட்டியும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்த சர்ச்சையை பத்தி பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க.
சீரியல் நடிகை shruthi narayanan அவங்களுடைய ஒரு ஆடிஷன் வீடியோ ஒன்னு லீக் ஆயிருக்கு. இந்த லிங்க் உங்ககிட்ட இருந்தா தயவு செஞ்சு ரீஷேர் பண்ணாதீங்க, அப்படியே டிலீட் பண்ணிருங்க. காம வெறி பிடிச்சி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கும் காமம் வராது, பரிதாபம் தான் வரும். But this is not a personal call. ஒரு வியாபாரம், காஸ்டிங் கவுச்ன்ற ஒரு டிரான்சாக்ஷன். படத்துல வாய்ப்பு வேணும்னா படுக்கணும், இது வித்தியாசமா வீடியோ கால்ல என்ன சொன்னாலும் பண்ணணும் அப்படின்றது ஒரு புறம்போக்கு, பொறுக்கி, டேஷ் டேஷ் என்ன வேணாலும் கெட்ட வார்த்தை போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. ஒரு பெரிய டைரக்டரோட மேனேஜர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அங்கேருந்து என்னெல்லாம் கர்மாந்திரம் பண்ண வைக்க முடியுமோ எல்லாமே பண்ண வச்சிருக்கான். இந்த சைடு இந்த பொண்ணு கூட சிரிச்ச முகத்தோட அப்படின்னு சொல்லி பண்ணிட்டே போறாங்க. சத்தியமா இது பார்க்கும்போது மனசுல ஒரே கேள்விதான் வருது, ஏண்டா ஆடிஷன் என்ற பேர்ல என்ன வேணாலும் கேப்பீங்களா? இப்படி ஒரு மானங்கெட்ட வழியில படம் எடுத்து இத்தனை பொண்ணுங்களோட சாபம் சம்பாதிச்சு நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? போய் குப்பையில போடுங்க அந்த படத்தை. ஒரு பக்கம் நெப்போட்டிசம், ஸ்டார் கிட்ஸுக்கு கிடைக்கிற பிரிவிலேஜஸ், கான்டாக்ட்ஸ், வாய்ப்புகள் எங்களுக்கு கிடையாது. இன்னொரு பக்கம் இந்த காஸ்டிங் கோச்ன்ற கன்றாவையும் நம்ம பண்ண மாட்டோம்னு நடுவுல நிக்கிறோம் இல்ல. சோ நான் என்ன மாதிரி பல நடிகைகளுக்கு இன்னைக்கு சினிமா வாய்ப்புகளே இல்லாம போயிருக்கு. சோ நம்ம கனவுகள் எல்லாமே நம்ம கொன்னுட்டோம். எப்படிப்பட்ட நியாயம் நீங்க சொல்லுங்க? தப்பு பண்ணாம இருக்கிறதே ஒரு பெரிய தப்பா இருக்கு. ஒரு சைடு இந்த ஃபேவர்ஸ் எல்லாம் கேட்கறவங்க மேல எவ்வளவு குற்றம் சொல்றோமோ, இந்த ஃபேவர்ஸ் எல்லாம் பண்றவங்க மேலயும் ஈக்குவலா குற்றம் இருக்குதானே. ஆனா ஸ்ருதி வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இந்த வீடியோல இருக்குது நான் கிடையவே கிடையாது, ஏஐ வச்சு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ புதுசா ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு. அதே செயல்கள், அதே காஸ்டிங் கால் தான். பேசிக்கலி இந்த வீடியோ ரியலா இருந்தா இவங்க விக்டிம் கிடையாது, ரியலா இல்ல அவங்க சொல்ற மாதிரி ஏஐ அப்படின்னா அப்போ இவங்க விக்டிம் தான். இதை பண்றவங்கள அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுதான் இவங்களுக்கு உண்மையான ஜஸ்டிஸா இருக்கும். அண்ட் ஃபைனலி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட பெரிய மனுஷங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். எல்லா நடிகைகள் சார்பா இந்த விஷயத்த நான் சொல்றேன். உங்க இண்டஸ்ட்ரி நாரி போய் கிடக்குது. First clean up your industry. எங்களுக்கு ஒரு சேஃபான ஒர்க் என்வாயன்மெண்ட் கிரியேட் பண்ணி கொடுங்க. சக ஆர்டிஸ்டா ஈக்குவல் ஹியூமன் பீயிங்ஸா ரெஸ்பெக்ட் கொடுங்க. நியாயமா நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் எங்க டேலண்ட் பார்த்து எங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல் பொண்ணு யாரோட படுத்தா, எந்த காலேஜ் பொண்ணு எந்த பிராண்ட் சரக்கு அடிச்சான்றதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்க. Thank you.
உத்தரப்பிரதேசத்துல நடந்த கும்பமேளாவின் மூலியமா ஃபேமஸ் ஆனவங்க தான் monalisa. ஃபேமஸ் ஆனதுனாலேயே இவங்களுடைய வியாபாரமும் அந்த டைம்ல பாதிக்கப்பட்டிருந்துச்சு. monalisa ஒரு சில சேனல்கள்ல என்னை பார்க்க வர யாருமே ருத்ராட்ச மாலைகளை வாங்க வர்றது கிடையாது, என் கூட போட்டோ எடுக்கிறதுக்கும் என்கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கும் தான் வராங்கன்னு சோகமா தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து பாலிவுட் டைரக்டரான சனோஜ் மிஸ்ரா இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு தரப்போறதா சொல்லியிருந்தாரு. அதை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயுமே பதிவிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மோனாலிசாவுடைய சொந்த ஊருக்கே போய் அவங்க அம்மா அப்பாவை சந்திச்சு பேசி மோனாலிசாவை தன்னுடைய டைரி ஆஃப் மணிப்பூர் திரைப்படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு சம்மதமும் வாங்கியிருந்தாரு. இந்த நிலையில மோனாலிசாவுக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டரான சனோஜ் மிஸ்ரா ரேப் கேஸ்க்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. 28 வயசான பெண் ஒருத்தவங்க தான் இந்த கேஸ 45 வயதான சனோஜ் மிஸ்ரா மேல கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஆக்ட்ரஸ் ஆகணும் தான் ஆசை, அந்த ஆசையை காட்டி தான் இவரு என்ன 4 வருஷமா அவர் கூட தங்க வச்சிருந்தாரு. அந்த 4 வருஷத்துல சனோஜ் மிஸ்ரா என்ன பல தடவை பாலியல் வன்புறுத்தல் செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து நான் 3 தடவை கருக்கலைப்பும் வற்புறுத்தி செய்யப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சனோஜ் மிஸ்ராவை மும்பை போலீஸ் கைது பண்ணி விசாரிச்ச நிலையில டெல்லி உயர்நீதிமன்றம் இவருக்கு பெயில் கொடுக்கறதுக்கு மறுத்திருக்கு. சோசியல் மீடியா மூலியமா வைரலாகி தன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வந்துரும்னு சனோஜ் மிஸ்ராவை நம்பி மும்பைக்கு வந்த மோனாலிசாவுடைய வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாகிருக்கு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் அதிகமா பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.